கங்கையின் மைந்தன் தேவவிரதன் எப்படி பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார் என உங்களுக்கு தெரியுமா? சந்தனு கங்காதேவியின் ஒப்பந்தத்தை மீறியதால் தேவவிரதனை வளர்த்து சந்தனுவிடம் ஒப்படைத்துவிட்டு தேவலோகத்துக்கே சென்று விடுகிறாள். சந்தனு தேவவிரதனுக்கு மணிமுடி சூட்டுகிறான். ஒரு நாள் சந்தனு நகர உலா செல்லும் பொழுது சேதி நாட்டு அரசன் மகளான சத்தியவதியை பார்த்து மனது பறிகொடுத்து விடுகிறான். சந்தனு மகாராஜா தன் விருப்பத்தை சொல்ல சத்தியவதி தன் தந்தையிடம் வந்து பெண் கேளுங்கள் என சொல்கிறாள். சந்தனு அவரது தந்தையிடம் சென்று பெண் கேட்கிறான். தருவதாக ஒப்புக்கொண்டவன் ஒரு நிபந்தனையை வைக்கிறான். தன் மகள் வயிற்றில் பிறக்கும் வாரிசுகளே நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்ல அதை கேட்டு எதுவும் பேசாமல் திரும்பி சென்று விடுகிறான். சந்தனு மகாராஜா கவலையாக இருப்பதை பார்த்த தேவவிரதன் அதன் காரணத்தை தேரோட்டி மூலம் தெரிந்து கொண்டு சத்தியவதி தந்தையிடம் சென்று காரணத்தை கேட்கிறான். அவனும் தன் நிபந்தனையை சொல்ல தேவவிரதன் ராஜ்ய உரிமையை துறந்து விடுகிறேன், இப்பொழுது உங்களுக்கு சம்மதம் தானே என்று கேட்க அவன் இல்லை, நீங்கள் நல்லவர், விட்டு கொடுத்து விட்டீர்கள், ஆனால் நாளை உங்களது பிள்ளைகள் அப்படி இருக்க மாட்டார்கள் அல்லவா என கேட்க தேவவிரதன் மனிதகுலம் செய்ய முடியாத சபதம் செய்கிறான். தேவவிரதன் ஆகிய நான் இன்று முதல் ராஜ்ய உரிமையை துறக்கிறேன், எந்த பெண்ணையும் மனதால் கூட நினைக்காத பிரம்மச்சரிய விரதம் பூண்டுகிறேன் என்று சபதம் எடுக்கிறான். இந்த தியாகத்தைக் கண்டு தேவர்கள் ரிஷிகள் இன்று முதல் நீ பீஷ்மா என்று அழைக்கப்படுவாய் என வாழ்த்தி வரம் கொடுத்தனர். உணர்ச்சியில் இருந்த சந்தனு தன் மகனுக்கு ஒரு வரம் கொடுக்கிறான். பீஷ்மா, தர்மதேவன் நினைக்கும் பொழுதுதான் மனிதர்களுக்கு மரணம் வரும். ஆனால் உனக்கு நீ எப்பொழுது நினைக்கிறாயோ, நீ எப்பொழுது அழைக்கிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு மரணம் வரும் என இந்திரன் சந்தனுக்கு கொடுத்த வரத்தை பீஷ்மருக்கு கொடுத்து விடுகிறான்.